உக்காரு ப்ரோ.
Zero two two nine.
உக்காரணும். Guys பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக அஞ்சு பத்தாவது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரேபிட்டோட ஃபஸ்ட்டு ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பது கிலோமீட்டர் பதினெட்டு நிமிஷம். இங்கெல்லாம் ரோடு போட்டாங்க, இங்கே ரோடு போட மாட்றாங்களே. ம் thank you sir. Guys பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி முப்பது ரூபா. கஸ்டமர் பே பண்ணிட்டாரு. ரெண்டு கிலோமீட்டர் போய் பிக்கப்பு, ஒன்றரை கிலோமீட்டர் ட்ராப்பு. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி ஆர்டரு. இது அப்செட் பண்ணனா இல்லையா கூட தெரில. ஏன்னா வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு டக்கு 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 டக்குன்னு அப்செட் பண்ணேன் கைஸ் நான். ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ வேற ரைடு வேற ரைடு எடுத்துட்டான். அதான் வேற கேப்டன் செட்டானா சாரி ஃபார் நெக்ஸ்ட் ஆர்டர்னு அப்படின்னு ஒரு லைன் வரும்ல, அது ரெட் கலர்ல காட்டினே இருந்தது. நானா இது நம்ம தானே ஃபர்ஸ்ட் அப்செட் பண்ணோம், அதுங்காட்டி யாரா எடுத்தது சொல்லிட்டு ஒரு பக்கம் நானா இது வந்த ஆர்டரும் விட்டம் பில்துரா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சினே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு பா நான் ஸ்க்ரீன்ஷாட்டு போகிறேன் பாருங்களேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தா ரேப்பிடோ க்ளோஸ் பண்ணிட்டு, அதான் நம்ம எப்படி சொல்றது, ராங் பிளேஸ் பண்ணால் இப்போ அந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும்ல, அதை மாதிரி பண்ணிட்டு வந்து உள்ளே வந்து பார்க்குறேன், அப்செட் பண்ணிட்டுக்கிறேன் நான் இப்போது. சரி, கஸ்டமர் கரெக்டாக வந்து கம் ஃபாஸ்ட் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணாரு. நான் டக்குன்னு வந்து கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணிட்டு ப்ரோ ஆர்டர் கன்ஃபார்மா வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் போய் பிக்கப் எடுக்கணும். சரி, என் மேலே கம் ஃபாஸ்ட் சீக்கிரமா வாங்க அப்படி இப்படி சொன்னாரு. இது வந்துடுறேன் ப்ரோ, ஆர்டர் மட்டும் கேன்சல் பண்ணுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோ இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் தான் போயின்னு இருக்கும். ஏன்னா கரெக்டாக நம்ம அந்த ஃபர்ஸ்ட் கஸ்டமரை விட்டோமா, அங்கேயே வந்து ஒரு கேப்டன் வேற நின்று இருந்தாரு. அங்கே அங்கே ஒருத்தர் நின்று இருந்தாரு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி வச்சில்ல, பைக்கு தான் வச்சிருந்தாரு. ஓ, இப்போ நானும் அது வந்து டிரைவிங்ல இருக்கிறேன், அவர் ஒரே இடத்துல நின்று இருக்காரு. சரி, அவர் தான் அப்செட் பண்ணியிருப்பார் சொல்லிட்டு நானும் பார்த்தா அப்புறமே தான் நம்ம ஸ்கூட்டி ஆட்டுறது. சரி, அம்ட்ட மாரி பண்றானுங்க பாருங்க ஐஸ். இவங்க தான் பண்ணிடுறானுங்க கோளாறு. எதுக்கு தான் இங்கே வரானுங்கன்னு தெரியல இவனுங்களா. போடா பைத்தியக்காரன். கால் பண்ணிடலாமா? ப்ரோ வந்துட்டேன் bro. Ah okay bro.
Four zero. ఓకేనా?
Ah okay bro. Bro location தெரியுமா?
Beach station అన్న, Chennai.
Chennai beach station. Okay guys, நம்ம கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் முப்பத்தி முப்பத்தி ஏழு நிமிஷம் கைஸ். லைட்டாக கொஞ்சம் தொண்டையில் கிச் கிச்.
Thank you bro. Guys, நம்ம ரேப்பிடோ ரெண்டாவது கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐயோ ப்ரோ, முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. ஆனால் கஸ்டமர் ஃபோர் ஹண்ட்ரடாக பே பண்ணிட்டாரு. First one fifty pay, four four hundred pay. உக்காரு ப்ரோ, உக்காரு.
Double seven four five.
உக்காரு ப்ரோ. ஓடிபி சொல்லுங்க.
Double seven four five.
Guys பார்த்தீங்கன்னா ரேப்பிடோவில் மூணாவது ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்ரு ஆஃப் அன் ஹவர்.
இரநூறுபா போட்டுருவேண்ணா.
ம் thank you bro. Guys, இது வேற ப்ராப்ளம் ஆயிடுச்சு கைஸ். மறுபடியும் ஒர்த்தே இல்லைன்னு நினைக்கிறேன், வேஸ்ட்டு. வேறு பட்டனு ஜிப்பு வேறு ஆத்துக்குது. தப்பு பண்ணுறது. குவாலிட்டி இல்லை இது. ஃபஸ்ட்டு வந்ததுன்னா குவாலிட்டியாக இருந்தது, இது குவாலிட்டி இல்லை சுத்தமாக. இன்னொரு மாட்டிங்க.
கைஸ். இது அமௌண்ட் இது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி எண்பது ரூபா. கஸ்டமர் வந்து இரநூறுபா பே பண்ணிட்டாரு. இப்போ ஒரு பாத்ரூம் மட்டும் போயிட்டு வந்துடலாம் கைஸ், சுத்தமாக முடியல.
கைஸ். நூறு நாள் பைக் டேக்ஸி ஓட்டி ஒன்றரை லட்ச ரூபாய் ப்ராஃபிட் இருக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு முப்பத்தி ஏழாவது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலைல அஞ்சு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர் ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம். நம்ம கைவிட்டு போனதெல்லாம் மைனஸ் பண்ணோம்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானூ நானூற்றி நாலு ரூபாய், அதாவது நாலு லிட்ரு பெட்ரோல் போட்டுக்கிறோம், அது மைனஸ். அப்போ நம்ம செலவு எழுபது ரூபாய், அது மைனஸ். டே முப்பத்தேழில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு ரூபா ப்ராஃபிட் கைஸ். நம்ம டே ஒன்லேருந்து டே முப்பத்தி வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். இன்னும் அறுபத்தி மூணு நாளில் எவ்வளோ ஏர்ன் பண்ணோம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் ஏர்ன் பண்ணோம். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க கைஸ், ஏன்னா வந்து என் கண்ணை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு சரியாக தூக்கம் இல்லை. இருந்தாலும் நம்ம பத்து மணி நேரம் வந்து வண்டி ஓட்டி அது அப்புறமேட்டு வந்து வீட்டுக்கு வந்து ரெஸ்ட்டு கூட எடுக்க முடியல. அது ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆயிடுது எடிட் பண்ணுறதுக்கு. சரி கண்டென்ட்டு சும்மா அப்படியே மாற்றலான்னு பார்த்தாலும் கொஞ்சம் வந்து எந்த மாரி எந்த மாரி நம்ம சேனல் எடுத்துன்னு போகிறதுன்னு தெரில கைஸ். ஏதாச்சும் ஐடியா இருந்தால் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாரி நானும் வந்து போட்டு பார்க்கலாம். நம்ம சேனல் ரீச் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மானிட்டேஷன் கூட நம்ம சேனல் ஒன்றும் ஆகலை. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒன்பதாயிரம் பேர் இருக்கிறோம். ஆனால் என்னையும் ஒரு ஆளாக நம்பி ஏதோ ஏதோ சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுறீங்க. இருந்தாலும் வந்து என்னோடய எஃபர்ட்டை கண்டிப்பாக நான் போடுவேன் கைஸ். வீடியோவில் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். தயவு செஞ்சு வந்து சரி விடுங்க, அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம். சரி கைஸ், நம்ம டே முப்பத்தி எட்டில் பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக இருங்க, எல்லாருக்கும் பை.